ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பாக கமெண்ட்டும் பண்ணுங்க.
அனைவருக்கும் சமயக் தரிசனம். ஜெய ஜினேந்திரா. மங்கள வாழ்த்து. மங்களம் இது மங்களம், ஆதிநாதன் சனங்கள் போற்றும் மங்களம். மங்களம் இது மங்களம், ஆதிநாதன் சனங்கம் போற்றும் மங்களம். நாம் மாரீசன் இல்லை என்று கூறும் மங்களம். மங்களம் ஜெய மங்களம், அஜிதநாதன் சேனை இது மங்களம். நாம் சம்பவனை வணங்கிடவே மங்களம். மங்களம் நித்திய மங்களம், அபிநந்தனையே நினைக்க நித்திய மங்களம். சுமதிநாதன் சுற்றம் நமது மங்களம். மங்களம் நல்ல மங்களம், பத்மநாமம் சொல்லிடவே மங்களம். சுபாரீசன் வீற்ற இடம் மங்களம். மங்களம் சுத்த மங்களம், சந்திர பிரபன் ஒளி என்றும் மங்களம். புஷ்பதந்தன் புகழை பாட மங்களம். மங்களம் மகிழும் மங்களம், சீதலை சிந்தையிலே நிறுத்திடவே மங்களம். நம் ஸ்ரேயாம்சன் சொன்ன மொழிகள் மங்களம். மங்களம் பூர்ண மங்களம், வாசு பூஜன் பூஜையது மங்களம். விமலனெனும் அமலன் பாதை மங்களம். மங்களம் விஸ்வமங்கலம், அனந்தநாதன் அடிகள் என்றும் மங்களம். தர்மன் தந்து சென்ற மும்மணிகள் மங்களம். மங்களம் தேவ மங்களம், சாந்திநாதன் பெயரை கேட்க மங்களம். குந்துநாதன் கோயில் உதவும் மங்களம். மங்களம் மகாமங்களம், அரணாதன் தாள்கள் அழகு மங்களம். மள்ளி மணக்கும் மணங்களுமே மங்களம். மங்களம் அஷ்டமங்கலம், முனிசு வரதன் மூர்த்தி அதுவும் மங்களம். நமிநாதன் தரிசனமே மங்களம். மங்களம் சுகமான மங்களம், நேமிநாதன் பூமி அது மங்களம். நம் பாரீசன் பொறுமையுதவும் மங்களம். மங்களம் சுபமங்கலம், மகாவீரன் தீர்மவது மங்களம். வர்த்தமானஞ்சேனவரமே மங்களம். மங்களம் இது மங்களம், ஆதிநாதன் சனங்கள் போற்றும் மங்களம். நாம் மாரீசன் இல்லை என்று கூறும் மங்களம். நாம் மாரீசன் இல்லை என்று கூறும் மங்களம். வாய்ப்புக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி. சமயக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா.
நன்றிம்மா. ரொம்ப அழகா பண்ணீங்க. நல்லா இருந்தது. அருமைம்மா. வாழ்த்துக்கள்.
ம். ஆ, இன்றைய நிகழ்ச்சி ரொம்ப அருமையா இருந்தது. தத்துவங்களை அறிந்தோம். அழகான இறை வணக்கம், மங்கள வாழ்த்து. அ ரொம்ப அருமையா நிறைவு பெற்றது இன்றைய நிகழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய நிறைய நல்ல நல்ல வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம இந்த ஆதிபகவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.